வணக்கம். தெற்கு தேர்தலில் சூடு பிடிச்சிருக்கு, பரபரப்பான பல செய்திகள் வந்து கொண்டிருக்கு. இந்நிலையில அங்கே இருக்கிற தேர்தல் கால கிசுகிசுக்கள் சிலவற்றை நான் தொகுத்து தரப்போறேன் இந்த காணொலியில. கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சு கொண்டு கொடுக்கும் என்று சொல்லுவினும் தமிழ் அப்படி ஒரு பழமொழி இருக்கு. ஆனால் ரணில் ஐயாவுக்கு பொறுத்த வரைக்கும் வானத்தையே பிச்சு கொண்டு கடவுள் கொடுத்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேணும். பாருங்க, ஒரு எம்பியா வர முடியாமல் இருந்தவரை பெரிய ஆதரவு இல்லாமல் மக்கள் நிராகரித்த ஒருத்தர் அப்படியே தேசிய பட்டியலூடாக உள்ள வந்து பிரதமர் பதவியை கைப்பற்றி அப்படியே ஆட்சியில பிடிச்சிருந்த அந்த 69,000 வாக்குகளை பெற்று அப்படி பலமாக இருந்த ராஜபக்ச குடும்பத்தை அப்படியே தள்ளி கீழே விழுத்திட்டு அந்த பதவியை கைப்பற்றி இன்றைக்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுற அளவுக்கு வளர்ந்து நிற்கிறார். எனவே அது அவருக்கு கடவுள் கொடுத்த வரம், அதிர்ஷ்டம். இப்படி ஒரு மச்சக்காரனை உலகம் இதுவரைக்கும் அரசியல் உலகத்துல பார்த்திருக்காது என்றுதான் சொல்ல வேணும். அப்படியான ஒருத்தர் இப்ப கொஞ்சம் மனசஞ்சலத்தோட இருக்கிறாராம். ஏனென்று சொன்னால் அவர் இந்த மொட்டு கட்சியிலிருந்து ஆக்களை பிரிச்சு எடுக்கிறதுல வெண்டுட்டாருன்னு தான் சொல்ல வேணும். இதுவரைக்கும் 92 எம்பிக்கள் வெளிப்படையான ஆதரவை கொடுத்திருக்கணும். எனவே மிச்சாக்களும் வருவினம் அந்த கட்சிக்குள்ள பெரிய பிளவுகளை ஏற்படுத்தலாம் என்றெல்லாம் அவருக்கு கைவந்த காலம், அது ஈஸியா செய்யலாம் என்று நினைக்கிறார். ஆனா இந்த மற்ற கட்சிகள், அதாவது எதிர்கட்சியிலிருந்து நிறைய பேர் வருவினம் என்று எதிர்பார்த்தார். ஆனா அவை தனித்தனியே போய் எலெக்ஷன் கேட்கணும். அது மாதிரி இந்த சிறுபான்மை கட்சிகள் என்று தெற்கு சொல்ற தமிழ் கட்சிகள், குறிப்பாக நம்மளோட தமிழரசு கட்சி, அங்கால முஸ்லீம் காங்கிரஸ், அந்த மாதிரியான கட்சிகள் வெளிப்படையாக தங்களோட ஆதரவை இன்னும் ஐயாவுக்கு கொடுக்க இல்லை. அதால இந்த தேர்தலில் யாருமே 50க்கு 50 பெற முடியாதுன்ற சூழல் இருக்க இந்த சிறுபான்மை கட்சிகளுடைய வாக்குகள்லாம் கட்டாயம் தேவை. எனவே அந்த கட்சிகள் இவ்வளவு வேகமாக முடிவெடுத்து உள்ள வராமல் சந்தேகத்தோட வெளியில நிற்கிறது ஐயாவுக்கு ஒரு சஞ்சலத்தையும் தன்னுடைய வெற்றியில ஒரு அது பாதிப்பை செலுத்த போகுது என்ற ஒரு மனக்கவலையும் ஏற்படுத்தி இருக்கான். ரெண்டாவது விஷயம், இந்த இலங்கையின் தேர்தல் என்றாலே இலங்கையை விட இந்தியாவில தான் பரபரப்பா இருக்கும். இந்தியாவுடைய நடுவண் அரசும் ரோ அமைப்பும் கடுமையாக வேலை செய்யும். நாங்கள் பல தேர்தல்கள் அப்படித்தானே பார்த்திருக்கிறோம். இலங்கையில் நடக்க ஆட்சி மாற்றங்கள் எல்லாம் என்ன நடந்தது இது நடந்ததுன்றெல்லாம் எங்களுக்கு தெரியும். எனவே இங்கே ஆட்சி மாற்றம் அல்லது ஜனாதிபதி தேர்தல் வரப்போன்றோடனே அவை சும்மா இருக்க மாட்டோம். அவையோட ஒப்பீனியன் என்ன இந்த தேர்தல் பற்றி என்ற ஒரு இதுவும் இருக்கு எங்கள்கிட்ட. அப்ப இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய டெல்லி மத்திய அரசு வந்து என்ன விரும்புனா ரணில் வரலாம் என்ற மாதிரி விரும்புதான். ஆனா ரோவுக்கு அதுல விருப்பம் இல்லை, ஒரு ஆட்சி மாற்றம் நடக்க வேணும் என்று விரும்புற மாதிரி ஒரு தகவல் அடிபடுது. அது எதிர்காலத்துல நாங்க பார்க்கலாம். இப்ப இதோட தொடர்பில் இன்னொரு செய்தி தான், இப்ப ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட போற முன்னாள் படைத்தளபதி சரத் பொன்சேகா இந்தியாவுக்கு போயிருக்கிறார். இப்ப அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதை விட்டுருவோம் அப்படியே. மாலதீவினுடைய முன்னாள் ஜனாதிபதி கேள்விப்பட்டிருப்பீங்க, முகமது நசீட் என்ற ஒருத்தர். அவர் அங்கிருந்து இங்கே அனுப்பினவர். ஆட்சி மாற்றங்கள் நடந்து அவர் கொழும்புல தான் தங்கியிருக்கிறார். அவர் கொழும்புல சும்மா இப்ப தங்கியிருக்கல, அவர் இப்ப இருக்கிற ரணில் ஐயா, அதாவது ஜனாதிபதி ஐயாவோட ஒரு ஆலோசகராகவே செயற்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் என்ன செய்யறாருன்னா, அவரும் ரணில் ஐயாவுக்கு இந்த தேர்தலில் ஆக்களுடைய ஆதரவுகளை பெற்றுக் கொடுக்கறதுல கணிசமான பங்கு வகிச்சு கொண்டிருக்கிறார். உரையாடல்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி தமிழ் முற்போக்கு கூட்டணி, அதாவது எங்களோட மனோ கணேசன் ஐயாவோட போன்ல தொடர்பு கொண்டு ரணில் ஐயாவுக்கு ஆதரவு இருக்கிறார். ஆனால் மனோ கணேசன் ஐயா அதை மறுத்துட்டார் என்ற மாதிரி ஒரு செய்தி வருது. ஏனென்றால் தங்களுக்கு கொடுத்த வாக்குகள், தாங்கள் பேச்சுவார்த்தைக்கு எடுத்த அந்த முயற்சிகள் எல்லாத்தையுமே ரணில் ஐயா கடந்த காலங்களில் தட்டி கழிச்சிட்டார். எனவே அவரோட தொடர்ந்து பயணிக்கிறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அது எதையுமே அவர் செய்ய இல்லை என்று தன்னுடைய நம்பிக்கை இனத்தை அவர் வெளிப்படுத்தினதாக ஒரு செய்தி இருக்கு. எனவே அந்த பேச்சு அத்தோட நின்று போச்சாம். ஆனா ரணில் ஐயா அவ்வளவு இலகுவா எதையும் விட்டுற மாட்டார். ஆக்களை ஒற்றுமைப்படுத்துறதாலும் சரி, பிரிக்கிறதாலும் சரி, அவர் கடுமையா முயற்சி சென்றிருப்பார், கடும் முயற்சியாளர் அந்த விஷயங்கள்ல. அப்ப அவர் என்ன செய்தார் என்றால், உடனடியாகவே அந்த தேசிய முற்போக்கு கூட்டணியோட இருக்கிற தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் பழனி திகாம்பரத்தோட தொடர்பு கொண்டு தன்னோட பேச்சுவார்த்தைக்கு வர சொல்லியும் இந்த மலையக மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பில் உரையாடலாம் என்றும் கேட்டிருக்கிறார். அதனுடைய விளைவு என்ன நடக்கும் என்றதை நாங்கள் அடுத்தடுத்த நாட்கள்ல பார்க்கலாம் இந்த மாதிரி வீடியோல. ரணில் ஐயா ஆக்களை சேர்க்கிறது பிரிக்கிறதுல ஒரு கைதேர்ந்த ஆள், அதுல ஒரு நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு ஆள். அவற்ற காலத்துல பல பேர் சேர்ந்திருக்கணும், பல பேர் பிரிஞ்சிருக்கணும், அதுல பல அழிவுகள் நடந்திருக்கின்றதுல அவங்களுக்கு தெரியும். எனவே இப்ப இந்த மொட்டு கட்சியிலையும் அப்படியான சில பிளவுகள் நடந்திருக்கு. அதுல ஒரு சாரர் வந்து மொட்டு கட்சிக்கான ஒரு பொது வேட்பாளரை போட்டு தாங்கள் எலெக்ஷன் கேட்க வேணும் என்று நிற்கணும். அதுல தம்மிக்க பெரேரா என்ற ஒரு ஆள் இருக்கிறார், இலங்கையில பெரிய பணக்காரன், நிறைய காசு இருக்கு. ஆனா சில பேர் என்ன செய்யணும்னு சொன்னா, ரணில் ஐயாவே இருந்தா தான் தாங்கள் பாதுகாப்பா இருக்கலாம், அடுத்த தேர்தல்களை வெல்லலாம், எனவே அவரை போடுவோம், அவர் தான் நிற்க வேணும் மொட்டு கட்சியின் வேட்பாளரா, அல்லது அவருக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி சில பேர் மெனக்கெட்டு கொண்டிருக்கணும். இப்படி பிளவுகள் அங்க நடக்கும்போது இந்த மொட்டு கட்சி அல்லது இந்த பெரமுனா என்று சொல்றது வந்து மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தினுடையதுதான். ராஜபக்சாக்கள் அதை வச்சிருக்கணும், சாரி அவைதான் அதுக்கு தலைமை தாங்கினோம். எனவே அவை வந்து அந்த குடும்பத்துக்குள்ளேயே இப்ப பிளவு வந்துட்டான். என்னென்னு சொன்னா இந்த ரெண்டு முடிவுகளின் அடிப்படையில வந்து குடும்பம் பிளவு விட்டு போய் கிடக்கு. அதுல ரணிலையா வரணும்ன்றதுக்குள்ள ராஜபக்சக்களான மஹிந்த ராஜபக்ச, சமல் ராஜபக்ச, பசில் ராஜபக்ச எல்லாரும் ஒரு கட்சியிலையும், நாமல் ராஜபக்ச அதுக்கு எதிராகவும் நிற்கிறதாக தகவல். எனவே குடும்பத்துக்குள்ளேயே இப்போதைக்கு ஒரு பிளவு வந்திருக்கிறதாக சில தகவல்கள் சொல்லுது. இதுக்கிடையில எதிர்க்கட்சி தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாசவும் நாமல் ராஜபக்ச எம்பியும் ஒரு சந்திப்பை செய்திருக்கிறார் கொழும்புல. இந்த ரெய்னோ சில்வான்ற ஒரு ஆள் இருக்கார், கணக்க ஊடகங்களை வச்சிருக்கிறார். அவர் உரிமையில பெரிய ஊடகங்கள் எல்லாம் இருக்கு, இந்த சூரியன் எஃப்எம் எல்லாம் அவற்றை அந்த சொல்லினோம், எனக்கு தெரியல. அப்ப அவர் வந்து இவை ரெண்டு பேரையும் தன்னுடைய வீட்டுல சந்திக்க வச்சு சில உரையாடல்களை செய்திருக்கிறார். இந்த ரெய்னோ சில்வா யாருன்னு சொன்னார் எங்களுக்கு தெரியும், இந்த துமிந்த சில்வாவோட சகோதரன். துமிந்த சில்வா அந்த மஹிந்த ராஜபக்சாக்கள் பழைய அந்த காலத்து மஹிந்த ராஜபக்சாக்கள் இருந்த காலத்துல அவைக்கிட்ட சில சண்டைகள் நடந்து அந்த சண்டையில வந்து ஒரு ஆள் செத்து போனார். அதன் விளைவாக இந்த துமிந்த சில்வா ஜெயிலில் இருக்கிறார். உங்களுக்கு துமிந்த சில்வா தெரியுமா? கொஞ்சம் மொட்டை உடம்பானால், கொஞ்சம் வடிவானால், இலங்கையிலே ஒரு வடிவானால் அவர். எனவே அந்த அவரை வெளியில் எடுக்கிறதுக்கு சகோதரன் பாடுபடுறார். கோட்டபாய காலத்திலையும் ஏதோ நடந்த நினைக்கிறேன், வெளியில விட்டு ஏதோ. அதே மாதிரி ரணில் ஐயா வந்த பிறகும் இவர் கடுமையாக ட்ரை பண்ணவர். ஆனா ரணில் ஐயா அது நீதிமன்ற பிரச்சனை, அது நீதிமன்றத்துடைய பார்த்து கொண்டு அந்த விஷயத்தை ஒதுக்கி வச்சுட்டார். எனவே அந்த கடுப்பு ரெய்னோ சில்வாவுக்கு இருக்கு. எனவே ரணில் ஐயாவுக்கு எதிரான ஆட்களை எல்லாம் உண்டாக்கி, குறிப்பா நாமல் ராஜபக்ச, சஜித் மாதிரியான ஆட்களை உண்டாக்கி இந்த தேர்தலை எதிர்கொண்டு தனக்கு சார்பான ஒரு ஆளை ஜனாதிபதி ஆக்கினா சகோதரனை வெளியில் எடுக்கலாம் என்று யோசிக்கிறார் போல. அதுக்கான பேச்சுக்களும் நடந்து கொண்டுதான் இருக்குன்னு சொல்லினோம். ஏதோ நடக்கிறத பார்ப்போம். இதுக்கிடையே இன்னொரு செய்தியும் சொல்லிட்டு போகணும். இந்த கிழக்கு மாகாணத்துல இப்போ ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. இந்த மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை விவகாரம். அந்த மேய்ச்சல் தரையோட பாதிக்கப்பட்ட பண்ணையாளர்கள் இப்போ தொடர்ச்சியாக போராட்டங்களை செய்து கொண்டிருக்கணும். அந்த மேய்ச்சல் தரையை வந்து முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநர் அனுராதா யஹம்பத் வந்து சிங்கள மக்கள் குடியேற்றவும் விவசாயம் செய்யறதுக்கும் வழங்கிட்டார். எனவே மாடுகள் நிறைய செத்து போச்சு. அதாவது மாடுகள் இயற்கையா நோய் வந்து சாக இல்லை, அங்கே குடியேற்றப்பட்ட சிங்கள பண்ணையாளர்கள் சுட்டு கொண்டுட்டோம், மாடுகளை வெட்டி அழிச்சிட்டோம். இந்த நேரத்தில் இப்படி சிங்களவர்களுடைய அதிக விருப்ப பெற்ற ஒரு பெண்மணியாக இருக்கிற கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் ஆளுநர் அனுராதா யஹம்பத்தை ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக நியமிக்கிறதுக்கான வேலை திட்டங்கள் சில நகர்வுகள் முன்னெடுக்கப்படுது. அவ வந்து இந்த சர்வஜன அதிகாரம் என்ற ஒரு கட்சியினூடாக தன்னுடைய விண்ணப்பத்தை செய்ய இருக்கிறதாக எதிர்பார்க்கப்படுது. எதிர்வரும் நாட்கள்ல அது நடக்கும். நேற்று கிழக்கு மாகாணத்திலிருந்து ஒரு பரபரப்பான செய்தி வந்திருந்தது. அதாவது வாழைச்சேனை பகுதியில் மௌலவி ஒருவர் ஆயுதங்களோட கைது செய்யப்பட்டதுதான். அது விசேட அதிரடிப்படை அவரை கைது செய்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினரிடம் கையளிக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. எனவே இந்த கைது நடந்திருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல ஜனாதிபதி ரணில் அவர்கள் இலங்கை முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவூப் ஹக்கீமோட தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தை கையாளுறதுக்கு இப்ப பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற டெரான் அலசோட தொடர்பு கொள்ளுமாறும் அதை எப்படி செய்யலாம் என்ற சில ஆலோசனைகளை அவரோட வழங்கினதாகவும் அதை பற்றி உரையாடினதாகவும் சொல்லப்படுது. எனவே இந்த உரையாடல்கள் ஏன் நடந்திருக்கு என்னத்துக்குன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். பொதுவாகவே இந்த மாதிரியான ஆயுதங்களோட சம்பந்தப்பட்ட விஷயம் என்று சொன்னா தெற்கு, அதாவது சிங்கள பெரும்பான்மை தெற்கு என்ன முடிவெடுக்கும், எப்படி அதை கையாளும் எங்களுக்கு தெரியும். ஆனா ரணில் ஐயா இதை இலகுவாக கையாளுறதுக்காக இப்படி கதைச்சிருக்கிறாருன்னு எங்களுக்கு விளங்கும். ஆனா உண்மை அதுவா இருக்காது. அதை வடிவாவே ரவூப் ஹக்கீம் அவர்கள் தன்னுடைய நெருங்கிய நண்பர்களுக்கு சொல்லியிருக்கிறார். இது எலெக்ஷன் காலம், அதே நேரத்துல ரணில் ஐயாவுக்கு முஸ்லிம் மக்களுடைய அந்த சிறுபான்மை வாக்குகள் தேவைப்படுது. எனவே இந்த விஷயத்தை வச்சுக்கொண்டு ஒரு மெதுவான போக்கை இந்த விஷயத்துல கையாண்டு முஸ்லிம் மக்களுடைய வாக்குகள் எடுக்கிறதுக்கு முயற்சிக்கிறார் ரெண்டு மாதிரியான தகவலை ரவூப் ஹக்கீம் வந்து தன்னுடைய நெருக்கமான நண்பர்களுக்கு சொல்லியிருக்கிறார். நன்றி. இது மாதிரி ஜனாதிபதி தேர்தல் முடிகிற வரைக்கும் தேர்தலை மையப்படுத்தி நடக்கிற கிசுகிசுக்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். எனவே எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.